சன் டிவியில இந்த சீரியல் தொடங்கி இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகல. ஆனா அதுக்குள்ளேயே இந்த நாடகத்துக்கு நிறைவு பகுதி வரப்போகுது அப்படின்னு சன் டிவி தரப்புல சொல்லியிருக்காங்க. அது என்னன்றது தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். சன் டிவி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே சி டிஆர்பி ரேட்டிங்ல சீரியல்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஆறு இடங்களை தக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். சன் டிவியில மதிய நேரத்தில் பகல் பனிரெண்டரை மணிக்கு ஒளிபரப்பாகி வந்த ஒரு சீரியல் தான் பூவா தலையா. நீண்ட இடைவேளைக்கு பிறகு சித்தாரா இந்த நாடகத்துல நடிச்சிட்டு இருந்தாங்க முக்கிய கதாபாத்திரத்துல. ஆஹ் இந்த சீரியலுக்கான டிஆர்பி ரேட்டிங் வந்து ரொம்பவே கம்மியாயிடுச்சு. இருநூறு எபிசோடுகளை தான் நிறைவடைஞ்சிருக்கு. ஆனா அதுக்குள்ளேயே இந்த சீரியலுக்கான டிஆர்பி ரேட்டிங் கம்மியாயிடுச்சுன்றதுனால இந்த நாடகத்தை முடிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஒருவேளை இந்த நாடகம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா அடுத்ததா பகல் பன்னிரெண்டரை மணிக்கு ஆஹ் திருமகள்ல ஹரிகா வந்து நடிச்சிருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து இப்ப மணமகளை வான்ற ஒரு புது சீரியல்ல கமிட் ஆகியிருக்காங்க. ப்ரமோ கூட சன் டிவில வந்துச்சு. அதனால அடுத்தது பகல் பன்னிரெண்டரை மணிக்கு இந்த மணமகளை வா சீரியல் வந்து ஒளிபரப்ப வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் சன் டிவி தரப்புல சொல்லியிருக்காங்க.